அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சுனா தொட்டதெல்லாம் வெற்றி. அநேகமாக அர்ச்சுனா பாராளுமன்ற தேர்தலின் பின்னர் அரசியல் சம்பந்தமான அரசியல் பயணத்தில் அவர் எடுத்து வைத்த முதலாவது அடி மிகப்பெரிய வெற்றியை அவருக்கு பெற்றுக் கொடுத்திருக்கின்றது. அவருக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்திருக்கின்றது. அந்த வெற்றியையும் அதை சம்பந்தமான சம்பவங்களை நாங்கள் ஒரு முறை பார்ப்போம். கடந்த டிசிசி மீட்டிங்கில், அதாவது யாழ் மாவட்டத்தில் நடைபெற்ற டிசிசி மீட்டிங்கில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் Chunnakam பகுதியில் சட்டவிரோதமான முறையில் பொதுமக்களுக்கு அசௌகரியங்களை ஏற்படுத்தும் முகமாக அரச நிறுவனத்தால் மேற்கொள்ளப்பட்ட அதிகூடிய மின் மின் மின்னோட்ட மின் இணைப்பு சம்பந்தமான பிரச்சனைகளை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் முன்வைத்தார். அப்போது பலருக்கு அது சம்பந்தமான விளக்கமின்மை காரணமாக பலர் அவரை விசாரணை வெளியேற்று என்று சொல்லியெல்லாம் விமர்சித்திருக்கின்றார்கள், கேலிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் இன்று அவர் சொன்னது அத்தனையும் வெற்றி அடைந்திருக்கின்றது. இந்த இடத்துல தலைவர், அதாவது யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை நடாத்துகின்ற அந்த அதிகாரம் பெற்ற தலைவராக இலங்கை மீன்பிடி மீன்வளத்துறை அமைச்சரான ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் சில முடிவுகளை எடுத்திருந்தார். அதாவது மின்சார சேவைகள் சம்பந்தமாக, அந்த இணைப்பு சம்பந்தமாக பொது சேவைகள் பயன்பாட்டு ஆணைக்குழுவின் முடிவுகள் இல்லாமல் மின் இணைப்பு வழங்கப்படக்கூடாது, அதற்கான மின்சாரம் செலுத்தப்படக்கூடாது என்ற முடிவை எடுத்திருந்தார். அந்த ஒரு வரவேற்புக்கு வரவேற்கத்தக்க ஒரு முடிவு என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். Chunnakam பகுதியில் பல அதிகூடிய உயர் மின் அழுத்த மின் இணைப்பு ஒன்று பொதுமக்களினுடைய காணிகளுக்கு மேலாகவும் வீடுகளுக்கு மேலாகவும் சட்டவிரோதமான முறையில் மக்களினுடைய அனுமதிகள் இல்லாமல் மக்களினுடைய கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் போலீஸ் பாதுகாப்புடன் மேற்கொள்ளப்பட்டிருந்தது மின்சார சபையால். இந்த இணைப்புக்கு எதிராக அன்ற அந்த பிரதேசத்தில் உள்ள பல குடியிருப்புகள், பல குடும்பத்தினர் எதிர்ப்பை கிளப்பியிருந்தனர். பல்வேறு பிரதேச பல்வேறு மட்டங்களுடைய அவர்கள் க தமது முறை முறைப்பாடுகளை தெரிவித்திருந்தார்கள். பிரதேச சபை, பிரதேச செயலகம், ஆளுநர் வரையிலான ஆளுநர் வரையிலான பல மட்டங்களுக்கு தமது முறைப்பாடுகளை தெரிவித்திருந்தார்கள். தனியார் ஒருவருக்கு தேவையான மின் இணைப்பாகத்தான் அது காணப்பட்டது. ஒரு தனியாருக்கு தேவையான தனியொரு மனிதனுக்கு அந்த மின் இணைப்பு தேவைப்பட்டதன் காரணமாக பல குடும்பங்கள் பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டிருந்தவை முன்னைய முன்னைய காணொலிகளில் நீங்கள் அறிந்திருந்த விடயங்களே. எனவே அதிகளவான மக்களினுடைய எதிர்ப்புக்கு மத்தியில் அங்கு போலீசாரினுடைய பாதுகாப்புக்கு மத்தியில், அதாவது போலீஸ் கொடுபிடிகளுக்கு மத்தியில் மின்சார சபையினர் தம்முடைய அராஜக வேலையை நிறைவேற்றியிருந்தார்கள். இது சம்பந்தமாக பாராளுமன்றத்திலிருந்து நான் வெளிவருகின்ற போது எனக்கு கிடைத்த முறைப்பாட்டை அடுத்து தான் நேரடியாக கௌசல்யாவுடன் அந்த இடத்துக்கு சென்றதாகவும் அங்கு பதினைந்து குடும்பங்களை சேர்ந்த குடும்ப அங்கத்தவர்களுடன் தான் அது சம்பந்தமான த அது சம்பந்தமான தகவல்களை பெற்றறிந்ததாகவும் பொதுமக்களுக்கான எதிராக அமைக்கப்பட்ட ஒரு மின் இணைப்பு என்பதை அது புரிந்து கொண்டதாகவும் அது ஒரு அடாவடித்தனமாக மேற்கொள்ளப்பட்டதாகவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதாவது யாழ் மாவட்டத்தில் நல்லூர் பகுதியில் காணப்படுகின்ற ஒரு தனியார் ஐஸ்கிரீம் அதிகாரி ஐஸ்கிரீம் முதலாளிக்கினுடைய காணி ஒன்றுக்கு, அதாவது காணி ஒன்று சுண்ணாக பகுதியில் இருக்கின்றது என்று சொல்லியும் அந்த சோலார் பேனலுக்கு மின்சாரம் செலுத்துவதற்காக அதிகூடிய மின் மின் மின்னழுத்த மின்சாரம் அந்த இடத்தின் ஊடாக செலுத்துவதற்கு மின்கம்பங்களை போட்டு பொதுமக்களுடைய எதிர்ப்புக்கு மத்தியிலும் மின் தூண்களை அங்கு நிறுத்தி அங்கு மின் இணைப்புகளை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். எனவே இது சம்பந்தமான எழுத்து மூல ஆவணங்களை அந்த சுண்ணாக பகுதி பாதிக்கப்பட்ட மக்களிடமிருந்து அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தான் திரட்டியதாகவும் அதன் பின்னர் உரிய உரிய அரச நிறுவனங்களிடம் அது சம்பந்தமாக கேட்டபோது உண்மையிலே அது சம்பந்தமான சரியான அனுமதிகளை பெறாமல் இந்த மின்சார சபையினர் இந்த வேலையை அங்கு நடாத்தியதாகவும் தான் தான் தோன்றித்தனமாகவும் ஒரு அடாவடித்தனமாக மேற்கொண்டதாகவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தான் புரிந்து கொண்டதாக இங்கு கூறுகின்றார். எனவே மின்சார சபை ஒன்று ஒரு மின்சார இணைப்பை வழங்குகின்ற போது அந்த பிரதேசத்துக்குரிய பிரதேச சபையிடம் அனுமதி பெற வேண்டும். அந்த அனுமதி முறையாக பெறப்பட்டிருக்கவில்லை. எனவே பிரதேச சபையின் அனுமதி இல்லாமல் இந்த தக இந்த மின் இணைப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே தான் தன்னுடைய சகோதரி கம் தங்கை கௌசல்யாவிடம் இது சம்பந்தமான சட்ட ஆலோசனைகளை ஆழமாக கற்று அறியும்படியும் அதுக்கான விளக்கங்களை தான் பெற்றுக்கொண்டதாகவும் அதன்படி அதற்கான விளக்கங்களை தான் பெற்றுக்கொண்டதாகவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சிறந்த ஒரு சாணக்கியத்தை கையாண்டு இந்த பிரச்சனையை தற்போது தீர்த்திருக்கின்றார். பொது சேவைகள் பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சென்று இது சம்பந்தமான ஆதாரங்களை முறையாகத்தான் பெற்றதாகவும் தனியாருக்கு இவ்வாறு கொடுக்க முடியாது என்று சொல்லியும் பொதுமக்களுடைய எதிர்ப்புக்கு மத்தியில் இவ்வாறு பெற முடியாது என்று சொல்லியும் முறைப்படி பிரதேச சபையின் அனுமதி பெறப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்லியும் அந்த ப பொது சேவைகளின் ப பொது சேவைகள் பயன்பாட்டு ஆணைக்குழு ஆதாரங்களின் ஊடாக தான் மின்சார சபை அதிகாரி ஒருவரிடம் கேட்டபோது நீங்கள் செய்வதை செய்யுங்கள், நாங்கள் சட்டப்படிதான் செய்திருக்கின்றோம் என்று சொல்லி தன்னுடன் முறையற்ற விதத்தில் ஒரு பண்பாடு இல்லாமல் அவர் கதைத்ததாகவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த இடத்துல சுட்டி காட்டுகின்றார். பல பொதுமக்கள் பயணம் செய்கின்ற மல்லாக நீதிமன்றம் நீதிமன்றத்துக்கு செல்கின்ற பாதையாக அந்த பாதையில் உயர் மின்னழுத்த மின்சாரம் பாய்ச்சப்பட்டிருக்கின்றது.
அது மட்டுமில்லாமல் வீதிகளுக்கு வீதிகளின் போக்குவரத்துக்கு இடையூறாக மின்கம்பங்கள் நடப்பட்டிருக்கின்றன. இது மட்டுமில்லாமல் இதனால் போகின்ற போது வாகனங்கள் விபத்துக்குள்ளாகும். விபத்துக்குள்ளாகின்ற போது மின்கம்பங்கள் சரியும். அதனால் மக்கள் உயிராபத்துக்களை ஏற்ப ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் அங்கு ஏற்படலாம் என்றும், இதைவிட மக்களினுடைய குடியிருப்புகள் கூடாக செலுத்தப்படுகின்ற இந்த மின்கம்பங்களுக்கு அருகாக கட்டிடங்களோ வீடுகளோ கட்ட முடியாது. யாழ்ப்பாணத்திலே ஒரு அரைப்பரப்பு அல்லது சிறிய அளவு பேச்சு கணக்கில் தான் அங்கு காணிகள் அமைந்திருக்கின்றன. எனவே மின்சார தூண்கள் இவ்வாறு நடப்பட்டிருந்தால் அவர்கள் எதிர்காலத்தில் வீடுகள் கட்ட முடியாத ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அவர்கள் எதிர்கொ எதிர்கொள்ள நேர்க்கும். எனவே இவை இவற்றை அனைத்தையும் தான் கருத்தில் கொண்டு சரியான நடவடிக்கைகளை உரிய நேரத்தில் மேற்கொண்டதாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றார். அதாவது தனது தன்னுடைய அரசியல் பயணத்தில் கிடைத்த முதலாவது மிகப்பெரிய வெற்றி என்று அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த இடத்துல சுட்டி காட்டுகின்றார். எனவே இந்த இடத்துல மக்களுடைய அந்த Chunnakam பகுதியினுடைய மக்களுடைய கோரிக்கைகள் முறைப்பாடுகள் நியாயமானது என்று ஏற்ற பின்னர் மின்சார சபை அதிகாரியுடன் தான் கதைத்ததாகவும் அவர் பொறுப்பத்த பொறுப்பற்ற விதத்தில் பதிலளித்ததாகவும் கூறுகின்றார். எனவே இதன்படி முடிவுகள் பிரதேச செயலாளர் பிரதேச சே பிரதேச சபை அனுமதி பெறாமல் எந்த ஒரு மின்சார தூண்களையும் எந்த ஒரு வீதி வழியாகவும் அமைக்க முடியாது என்பது தற்போது பலனாகி இருக்கின்றது. எனவே இந்த மின்சார சபை தூண்களும் பிரதேச சபையின் அனுமதி பெறப்பட்டிருக்கவில்லை. தவறான கடிதம் ஒன்றை போலீசாருக்கு வழங்கிய போலீஸ் பாதுகாப்புடன் இந்த மின் தூண்கள் அடாவடியாக பொதுமக்களுடைய எதிர்ப்பை மீறி இந்த வீதி வழியே நடப்பட்டு மின் இணைப்புகள் வழங்கப்பட்டிருந்தன. பழைய கடிதம் ஒன்றை போலீசிடம் காட்டியதாக போலீசாரிடம் விசாரித்த போது போலீசார் கூறியிருக்கிறார். தமக்கு வழங்கப்பட்ட அத்தாட்சி கடிதம் ஒன்றின் ஆதாரத்தின் அடிப்படையே அடிப்படையிலேயே தாம் பொது போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டதாக போலீசார் கூறியதாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெரிவிக்கின்றார். போலீசாரிடமும் முறையான முறையான அறிவுகள் இல்லை என்று சொல்லியும் இந்த இடத்துல அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குறைபடுகின்றார். எனவே இது சம்பந்தமாகத்தான் கடந்த டிசிசி மீட்டிங்கில் யாழ்ப்பாணத்தில் தான் கதைத்தேன் என்று சொல்லியும், ஆனால் அதை விளங்காத பலர் தன்னை விமர்சித்ததாகவும் கூறப்படுகின்றது. பொறுப்பு வாய்ந்த வடமாகாண சபை தலைவரான சி வி கே சிவஞானம் அவர்கள் கூட சிறுபிள்ளைத்தனமாக செயற்பட்டார் என்று சொல்லி இந்த இடத்துல அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குறை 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 கூறுகின்றார். இந்த இடத்துல அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை பல பல அரசு அதிகாரிகள் விசாரணை வெளியேற்றுங்கள் என்று சொல்லி கூறியிருக்கின்றார்கள். உண்மையிலே இவர்கள் தாங்கள் செய்கின்ற தவறுகளையும் தாங்கள் செய்கின்ற அட்டூழியங்களையும் தாங்கள் செய்கின்ற முறைகேடுகளையும் தாங்கள் செய்கின்ற ஊழல்களையும் அர்ச்சுனா ராமநாதன் ராமநாதன் அவர்கள் பொதுமக்களுக்கு மத்தியில் வெளிப்படுத்துகின்றார் என்று சொல்கின்ற அந்த ஆத்திரம், அந்த அவமானத்தின் வெளிப்பாடாகத்தான் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை வெளியேற்றியிருக்கிறார்கள் என்று தோன்றுகின்றது. ஆனால் ஆனால் அந்த இடத்துல யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தலைவரான அந்த நடத்துகின்ற அதிகாரத்தை பெற்று பெற்றுக்கொண்டுகின்ற இலங்கை மீன்பிடி மீன்வளத்துறை அமைச்சரான ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் பொது சேவை பயன்பாட்டு ஆணைக்குழுவினுடைய முடிவுகளின் அடிப்படையில் மின் இணைப்பை வழங்க வேண்டும் என்று சொல்லியும் அதன் வரையும் மின் இணைப்புகள் அதனூடாக வழங்கக்கூடாது என்று சொல்லியும் ஒரு முடிவுகள் எட்டப்பட்டிருந்தன. தற்போதைய முடிவுகளின்படி பொது சேவை ஆணைக்குழுவிடமிருந்து இந்த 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 முறையான கடிதம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. பொது சேவை ஆணைக்குழுவின் கருத்தின்படி பிரதேச சபையின் அனுமதி பெறப்பட வேண்டும். ஆனால் பிரதேச சபையின் அனுமதி இல்லாமல் இது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எனவே இது அர்ச்சுனா ராமநாதன் தனக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இந்த இடத்துல சுட்டி காட்டுகின்றார். இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்க்க வேண்டுமாக இருந்தால் எமது காணொலிக்கு நீங்கள் முதல் தடவையாக பார்வையாளராக வந்து இணைந்திருந்தால் அல்லது எமது காணொலியை இதுவரை நீங்கள் பார்க்கின்ற போது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்பவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்தும் நாங்கள் காணொலிக்குள் செல்வோம்.
அஹ் வணக்கம். அஹ் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. அஹ் உங்களுக்கு எல்லாரும் என்ன தெரியும். இந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து அஹ் என்னென்றால், அஹ் நாங்கள் எங்களுடைய அரசியல் பயணத்துல பொதுமக்களுடைய சேவைகள்ல முதலாவது வெற்றியை வெற்றி படி அடைந்திருக்கிறேன் என்று சொல்ல வேணும். அது சம்பந்தமாக இன்று எனக்கு தெரிவிக்கப்பட்ட போது நான் மிகவும் சந்தோஷப்பட்டேன். அது சம்பந்தமான டீட்டெயில் உங்களுக்கு சொல்றேன் என்றால், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா நான் நினைக்கிறேன் போன முறை டிசிசி மீட்டிங்க்கு முதல் ஆஹ் எனக்கு Chunnakam பகுதியில இருந்து ஆஹ் ஒரு முக்கியமான அழைப்பு ஒன்று வந்திருந்தது. Chunnakam பகுதியில மக்கள் குடியிருப்புகளூடாக ஆஹ் உயர் மின்னழுத்தம் தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் வோல்ட் உயர் மின்னழுத்தம் வந்து ஒரு தனிப்பட்ட தனியாருடைய காணிக்கு, அங்க எந்த விதமான இண்டஸ்ட்ரியும் தயாரிக்கப்படவும் இல்லை. அங்கே இருக்கிற ஒரு சோலார் பேனல் ஒன்றுக்கு வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மின்சார சபையிலிருந்து மக்களுடைய எதிர்ப்பையும் தாண்டி மின் இணைப்பை போலீசாருடைய அராஜகத்தோட மின் இணைப்பை வழங்கி இருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டதுதான் எனக்கு வந்த முதலாவது கம்ப்ளைண்ட், பப்ளிக் கம்ப்ளைண்ட். பாராளுமன்றத்திலிருந்து வெளியால வரைக்கும் தான் அந்த அழைப்பு வந்தது. நான் அடுத்த நாள் காலமே நான் நினைக்கிறேன் இங்க இருந்து வெளிக்கிட்டு பின்னேரம் ப்ராபப்ளி பின்னேரம் ஃபோர் ஃபைவ் தேர்ட்டிக்கு நான் சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு எஜுகேட்டட் பாய் ஒரு ஆள் வீட்டுக்கு போனேன். ஸோ அங்க அந்த அந்த லேன்ல இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ரகம் இருபது பேர் அந்த இடத்துல வந்து கூடி இருந்ததை காரை ரோட்ல பார்க் பண்ணி போட்டு நானும் என்னுடைய செக்ரட்டரி கௌசல்யா போய் ஃபர்ஸ்ட் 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 அந்த நைட் அவருடைய பிரச்சனை கேட்டு நான். அவருடைய பிரச்சனை என்ன, உண்மையான பிரச்சனை என்னென்றால், அந்த மின் இணைப்புகள் வழங்கப்பட்டது வந்து பொதுமக்களுடைய எதிர்ப்பு தாண்டி தான் அவர்கள் எதிர்ப்புக்கு எதிராகத்தான் அந்த மின் இணைப்பை வந்து ஒரு அடாவடித்தனமான அடிப்படையில அந்த மின் இணைப்பட்ட இணைப்பை தனியார் காணி ஒன்று, யாழ்ப்பாணத்துல இருக்கிற பிரபல்யமான ஐஸ்கிரீம் கடை, நல்லூர் சுத்தி இருக்கிற ஐஸ்கிரீம் கடை ஒன்று உரிமையாளருடைய ஏதோ ரிலேட்டிவ்ஸுக்கு தான் அந்த அவர்களுடைய முதலாவது மின் இணைப்பை வந்து அவர்கள் வழங்கியிருந்தார்கள். அது வழங்கியிருந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு டென் டு டுவெல் டேஸுக்கு மின் இணைப்பை வழங்கவில்லை, ஒரு ஃபோர்ஸ்ஃபுல் அராஜகமாக வந்து அவர்கள் அவர்களுடைய அந்த தூண்களை வந்து நட்டிருந்தார்கள். அதன் போது நான் அது சம்பந்தமாக தெளிவாக தெரிந்து கொண்டு அவர்களுடைய எழுத்து மூலமான ஆவணங்களை பெற்றுக்கொண்டேன். எழுத்து மூலமான ஆவணங்களை பெற்றுக்கொண்ட பிறகு சம்பந்தமான விடயங்களையும் அது சம்பந்தமான ஆக்டுகளை நட்டண்டாயிரம் சொல்ற சொன்னால், சாதாரணமாக நீங்கள் ஒரு ஒரு சட்டம் ஒன்றை பாராளுமன்றத்துல நிறைவேற்றும் போது, ஒரு சட்டத்தை உருவாக்கும் போது அது பாராளுமன்ற சட்டம் ஆக்டாக வெளியிடப்படும். சோ அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மின்சார சபைக்குரிய ஆக்ட் இருக்கு, அதே மாதிரி பிரதேச சபைக்குரிய ஆக்டுகளும் இருக்கு. சோ அது சம்பந்தமாக தங்கை கௌசல்யாவிடம் ஆழமாக படிக்க சொல்லி சொன்னா, அப்ப அதுல வந்து பிரதேச சபை ஆக்டில வந்து தெளிவா இருக்கிறது, பிரதேச சபைக்கு உட்பட்ட எல்லைகள்ல எந்த ஒரு நிலையான கட்டிடங்களும் கட்டுவது, அது எந்த அது கவர்மெண்டா இருக்கலாம் யாரும் எந்த ஒரு நிலையான கட்டிடங்களை கட்டுவதாக இருந்தாலும் சம்பந்தப்பட்ட பிரதேச சபையில் நீங்கள் அனுமதி எடுக்க வேண்டும் என்ற தேவை அந்த ஆக்டின் மூலமாக தெளிவாக இருந்தது. அதன் பிறகு இன்னொரு நல்ல நாள்ல ஒரு இன்னொரு டூ டேஸ் கழிச்சு நான் சம்பந்தப்பட்ட மின்சார சபை அதிகாரியை அது அவருடைய அவர்களுக்கு தொலைபேசி மூலம் பப்ளிக் யூட்டிலிட்டி சர்வீஸ் கமிஷன் சொல்றது பொது சேவைகள் பயன்பாட்டு ஆணைக்குழு, பொது சேவைகள் பயன்பாட்டு ஆணைக்குழுவுக்கு நான் அங்க போயிருந்தேன். நான் போய் அவர்களோடு அவருடைய அந்த கடிதங்கள், பொது சேவை ஆணைக்குழு அல்ல, அந்த அவர்களுடைய மக்கள்கிட்ட பொது சேவை ஆணைக்குழு வந்திருந்த கடிதங்கள் அப்படியே சீரியஸா தொடராக எல்லாமே என்னோட இணைத்து தந்திருந்தார்கள். அதன் போது என்ன ஒன்று விஷயம் நான் என்னத்தை தெரிந்து கொண்டான்னு சொன்னால், அந்த பொது பொதுமக்களுடைய குடியிருப்பு பகுதியில தனியார் காணிகளுக்கு மேலாகவும் அல்லது அந்த பிரதேச சபைக்கு உரிமையான ஒழுங்கை, அந்த ஒழுங்கை என்று சொல்வதை விட அந்த பாதை மல்லாகம் நீதிமன்றத்துக்கு போகின்ற நித்தமும் எத்தனையோ ஆயிரம் மக்கள் பயன்படுத்துகின்ற பாதை, இவர்களுடைய அந்த பெர்மனன்ட் தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் வோல்ட்டுக்குரிய அந்த மின்கம்பங்கள் வந்து பாதையில நடப்பட்டிருக்கிறதால, ஒரு வீடு தவிர மிச்ச இடங்கள் எல்லாம் பாதையில நடப்பட்டிருக்கிறதால போக்குவரத்து இடையூறு மட்டுமல்ல மக்களுடைய உயிர் பாதுகாப்பு. அதை விட அவர்கள் அந்த மின்கம்பத்தை அதுல நடுறதால அங்க இருந்து ரெண்டு வருஷம் ஒரு மீட்டர், எக்ஸாக்டா மீட்டர் ஞாபகம் இல்லை, ரெண்டு வருஷம் ஒரு மீட்டருக்கு இங்கால்தான் அந்த மக்கள் வந்து ஏதாவது ஒரு பில்டிங்கை கட்டலாம்னு சொல்லி ஒரு பிரச்சனை வரும். உயரழுத்த மின்கம்பத்துக்கு பக்கத்துல நீங்க பில்டிங்கை கட்ட இயலாது. சோ அப்படியான நேரத்துல பொதுமக்கள் எக்கச்சக்கமான ஹானிகள், உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாணத்துல ஹானிகள் விலைகள் கூட. சோ பொதுமக்கள் வந்து எக்கச்சக்கமான ஹானிகள், ஒவ்வொரு வீட்டுக்காரும் சில வீடுகள் அறப்பரப்பு, சில வீடு பத்து பேஜ், சில ஆறு பேஜ், அப்ப இப்படியே ஒரு ரெண்டு பேஜ் மூணு பேஜ் அடிபட்டு போயிருக்கலாம், மிச்சம் நாலு பேஜ் கூட வீடு கட்ட இயலாது.
சோ அவர்களுடைய முறைப்பாடு நியாயமானதா எனப்பட்டது. ஒரு நட்புறவு ரீதியில சம்பந்தப்பட்ட மின்சார சபைக்கு சென்று நான் நானும் கௌசலாவும் பேசியிருந்தேன். அப்போது அவர்களுடைய பதில் என்னவாக இருந்திருந்தால், நீங்கள் என்ன வேணுமென்றாலும் செய்யலாம், நாங்கள் சட்டத்தின்படிதான் செய்கிறோம் என்றுதான் பதில் இருந்தது. அதற்கு முன்னம் பதினோராம் மாதம் அவர்கள் அந்த கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தவர்கள். பொது சேவைகள் பயன்பாடான குழு என்னென்றால், சம்பந்தப்பட்ட பகுதிகளில் மின் தூண்களை போடுவதற்குரிய முழு அதிகாரமும் வந்து பிரதேச சபையிடம் கேட்ட பிறகுதான் நீங்க போடலாம், அனுமதி பெற்ற பிறகுதான். சோ பிரதேச சபையில் இருக்கிற செயலாளர் வந்து உங்களுக்கு தெரியும், பிரதேச சபை வந்து இப்ப காலாவதியாகி அந்த செயலாளர் மட்டும்தான் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கணும். அப்ப பிரதேச சபை செயலாளரிட நான் அதை கோல் பண்ணி கதை கேட்கல, அவர் சொன்னவர் தங்களுடைய அனுமதி பெறப்படவில்லை. அது பிறகு யாழ் மாவட்டத்தின் பொது சேவைகள் பயன்பாடான குழுவின் பகுதிக்கும் நான் கதை கேட்க அங்கேயும் அவர்கள் அனுமதி கொடுக்கவில்லை என்ற நிலைமாறுதான் இருந்தது. சோ எந்த அனுமதியின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தெளிவாக ஒரு கடிதம் ஒன்றை பொது சேவைகள் ஆணைக்குழு போட்டுள்ளது. மக்களுடைய எதிர்ப்பு அல்லாமல் மக்களுடைய வீடுகளுக்கு மேலாகவோ பகுதியாகவோ கீழாகவோ இல்லாமல் இந்த இணைப்பை நீங்க வழங்கலாம். வழங்குற சந்தர்ப்பத்துல மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தா போலீசாருடைய உதவிகளை பெற்றுக் கொள்ளும் என்று சொல்லிதான் அந்த இது இருந்தது. ஆனால் என்ன பிரச்சனை என்று சொன்னா, வடிவா விளங்கிக் கொள்ளணும், மக்களுடைய எதிர்ப்பையும் தாண்டி மக்கள் கவர்னர்ட்டையும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கணும், அந்த எதிர்ப்பையும் தாண்டி அது தவிர போலீசாருக்கு வந்து பிழையான ஒரு கடிதம் ஒன்றை அவர்கள் முதல் அனுப்பப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட கடிதம் ஒன்றை போலீசாருக்கு கொடுத்து அதன் பிறகு லேட்டரா வந்த கடிதம் வந்து சொல்லியிருக்கிறது நீங்கள் செய்ய வேண்டாம் என்று அவர்கள் அதை போட்டிருந்தார்கள். அப்போது நீங்கள் அவர் போலீசாருக்கு அது சம்பந்தமான அறிவு இல்லாதபடி அவர்கள் பழைய கடிதத்தின்படி பொதுமக்களுக்கு பொதுமக்கள் யாராவது இடையூறு விளைவித்தால் இப்போது பொதுமக்களுடைய எதிர்ப்பையும் மீறித்தான் இவர்கள் அந்த நடவடிக்கையை எடுத்திருந்தார்கள். சோ போலீசாரிடம் நான் தொடர்பு கொண்டு காங்கேசத்துறை போலீசாரிடம் நான் அதை விசாரித்த போது காங்கேசத்துறை போலீசார் அது சம்பந்தமான தெளிவான பதில் ஒன்றை தந்திருந்தார்கள். தங்களுக்கு வழங்கப்பட்ட கடிதத்தின் அடிப்படையில தான் தாங்கள் அந்த முடிவு எடுத்திருந்ததாக அதுக்கு பிறகு டிசிசி மீட்டிங்ல சம்பந்தமாக நான் கதைத்திருந்தேன். கதைத்திருந்த போது அங்கே பலத்த அரசு அதிகாரிகளுடைய எதிர் குரல்களும் கூக்குரல்களும் விசாரணை வெளியேற்று இவனை யார் உள்ளே விட்டது என்பது மாதிரியானது. மற்றது எங்களுடைய மதிப்புக்குரிய முன்னாள் வடமாகாண சபை தலைவர் சி வி கே சிவஞானம் அவர்களுடைய அறியாமை, குழந்தைத்தனமான அறியாமையான கதைகளையும் தாண்டி டிசிசி மீட்டிங்ல முடிவெடுக்கப்பட்டிருந்தது. முடிவுகளை எடுத்துக்கொண்ட நாங்கள் அது சம்பந்தமாக பொதுச்சேவையாளர் ஆணைக்குழுவிட்ட முடிவுகள் வரும் வரைக்கும் அந்த மின் இணைப்பை வழங்கக்கூடாது என்ற தெளிவான முடிவை வந்து அமைச்சர் சந்திரசேகர் எடுத்திருந்தவர். அதுக்குரிய முன்மொழிவையும் வழிமொழிவையும் ஆமோதிக்கப்பட்டு அந்த முடிவு எடுக்கப்பட்டது. அது தாண்டி இப்போது நான் நினைக்கிறேன் இன்றைய தினம் அல்லது நேற்றைய தினம் அவர்களுடைய பப்ளிக் யூட்டிலிட்டி கமிஷன்ல மறுபடியும் தெளிவான பதிலை அனுப்பியிருக்கிறார்கள். பிரதேச சபையின் அனுமதி இல்லாமல் எந்த ஒரு மின் இணைப்பையும் வழங்கலாகாது என்று தெளிவாக கடிதம் அனுப்பியிருக்கிறார்.
இந்த ஈர மந்திரம் திருப்பி திரும்பி வா.
அது தவிரவும் பிரதேச சபைக்கு அந்த கடிதம் வழங்கப்பட்டு பொதுமக்களுக்கும் அந்த கடிதம் சிசி பண்ணப்பட்டிருக்கிறது, பிரதி அனுப்பப்பட்டிருக்கிறது. அதுதான் அங்கேதான் எங்களுடைய வெற்றி இருக்கிறது.
வந்து ஈர மந்திரம்.
இப்போது ஆஹ், பிரதேச சபை வலி வடக்கு பிரதேச சபை நினைக்கிறோம். பிரதேச சபைக்குரிய செயலாளருக்கு அது தெளிவாக விளங்கும். அந்த பிரதேசத்துல மின் இணைப்பு கொடுக்கிறதால எத்தனையோ பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள், போக்குவரத்து பாதிக்கப்படும், பொதுமக்களுடைய காணிகள் நஷ்ட வீடுகள் சம்பந்தமாக பாதிக்கப்படும் என்று சொல்லி, ஆகவே அந்த அஹ், அனுமதியை வழங்காத பட்சத்துல உடனடியாக மின்சார சபை வந்து போடப்பட்ட தூண்களை அஹ், உடனடியாக அகற்றுகிற நிலைமைக்கு போயிருக்கிறது. அது மட்டுமல்ல, அவ்வாறு அகற்றாவிடில் பொதுமக்களுடைய அஹ், போக்குவரத்துக்கு இடையூறு விளைவித்ததாக எங்களால் போலீசாரின் மூலம் ஒரு முறைப்பாட்டினை பொதுமக்கள் அளிப்பதன் மூலம் அதற்குரிய நடவடிக்கைகளை கூட, ஒரு ஆக்சிடென்ட் நடந்தால் கூட அதற்குரிய முழு பொறுப்பையும் இலங்கை மின்சார சபையின் யாழ்ப்பாண காரியாலயத்தின் கிட்டத்தட்ட இன்ஜினியருக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆஹ் அதுதான் எங்களுடைய முதலாவது சந்தோஷமான நிகழ்ச்சி. அது சம்பந்தமாக நூறு பேர் கொண்ட பொதுமக்களுடைய முறைப்பாட்டு கடிதம் கூட பிரதேச சபைக்கு அதை முறையாக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் ரிசீவ் பண்ணியிருக்கார்கள். சோ இங்கதான் வந்து விளங்கணும் சொன்னால், இவ்வளவு காலமும் யாழ்ப்பாணத்துல இருக்கிற எந்த அரசாங்க ஊழியர்களை நீங்க எடுத்துக்கொண்டாலும் சரியான தான் தோன்றித்தனத்தோடு தான் அவர்கள் நடக்கிறார்கள். அதாவது வந்து நான் இப்படித்தான் முடிவெடுப்பேன், பாடசாலை அதிபராக கேட்டால் நான் இப்படித்தான் அட்மிஷன் கொடுப்பேன், உங்களால் முடிஞ்சதை செய்துக்கிறார். அல்லது வந்து ஒரு மின்சார சபை தலைவராக இருந்தால் நாங்கள் இப்படித்தான் கூடுவோம், உங்களால் முடிஞ்சதை செய்து பாருங்கள். அப்படித்தான் அவருடைய அன்றைய தோணியில் அவருடைய கதை இருந்தது. என்ன விஷயம் என்று சொன்னால், இதுவரை காலமே அரசியல்வாதிகள் இதைத்தான் செய்திருக்க வேண்டும். ஒரு ஒரு அரசு மக்களின் பிரதிநிதியாக தமிழர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அரசியல்வாதிகள் இந்த வகையான பொதுமக்களின் முறைப்பாட்டுகளை விசாரித்து அதற்குரிய தகுந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம். ஆனா உங்களுக்கு தெரியும், காளி ஐயா வந்து யாழ்ப்பாணம் இருக்கிற பெரிய தியேட்டர் ஒன்று பிடிச்சு வச்சிருக்கீங்க. அவர் இப்படியான முறைப்பாடுகள் வரும்போது சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளோட அவரே அதே கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்து சம்பந்தப்பட்ட பொதுமக்களுக்கு எதிரான முறைப்பாடுகள், அரசியல் நகர்வுகள் அதுகள் தான் நடந்தது. நீங்கள் இவ்வளவு பார்த்திருக்கலாம். இப்போது நான் சொல் இப்போதே சொல்லியிருக்கிறேன், நான் வென்று கனகாலம் என்று எனது முதலாவது நடவடிக்கை கூட பூரணமாக வெற்றிகரமாக செய்யப்பட்டுள்ளது. அதற்கு ஆசியை எல்லாம் வல்ல சகல மத கடவுளுக்கும் நன்றி. மேலும் இது மாதிரியான எக்கச்சக்கமான எண்ணிலடங்காத தொலைபேசிக்கு வருகின்ற அழைப்புகளை தவிர்த்து இமெயிலுக்கும் அதை விட வாட்ஸ்அப்புக்கும் வர போரின்ல இருந்து வர கோல்ஸ் என்னால தனித்தனியாக செய்ய முடியாது என்பதால நான் இப்போது ஒரு பத்து பேர் கொண்ட ஒரு மத்திய குழு ஒன்றை என்னோட கட்சிக்கு அமைத்திருக்கிறேன். அதுல நாலு பேர் இங்கே இலங்கையிலையும் அதோட ஆறு பேர் புலம்பெயர் நாட்டில இருந்தும் அந்த ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கிற ஒரு மத்திய குழு ஒன்று. நாங்கள் என்னுடைய கட்சியை இப்பதான் ஃபார்ம் பண்ணி கொண்டிருக்கோம். ஸோ அதுக்குரிய கட்சிக்குரிய மத்திய குழு ஒன்றை நாங்கள் இப்ப தீர்மானிச்சிருக்கோம். அது இப்ப நடைமுறையில் இருக்கு. நாங்கள் எங்களுடைய கட்சியை முதலாவதாக ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன், அதாவது வந்து லாப நோக்கமற்ற ஒரு நிறுவனமாக பதிவு செய்யக்கூடிய நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கிறது. அதன் போது எங்களால் ஒரு வங்கி கணக்கை உருவாக்க உருவாக்கி அதை தலைவர், பொருளாளர், செயலாளர் என்ற எல்லாத்தையும் ஏஜிஎம் என்று சொல்வார்கள், annual general annual general meeting, வருடாந்த பொது கூட்டங்களை நடத்தி முடிவுகளை எடுப்பதன் மூலம் நாங்கள் ஒரு திடமான